வாரம் ஒரு தகவல்ல இந்த வாரம் என்னன்னு பாக்குறீங்களா? குழந்தைகளுக்கு என்ன சோப்பு பயன்படுத்தலாம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு மாத குழந்தையிலிருந்து நம்ம 18 மாதம், 15 மாதம், 18 மாதம் வரை எந்த சோப்புமே பயன்படுத்த வேண்டாம், மாவு ஐட்டங்களை பயன்படுத்த சொல்லியிருந்தோம். அதுக்கு பிறகு என்ன பயன்படுத்தலாம், எந்த மாதிரியான சோப்பு பயன்படுத்தலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த தகவல். தவறுங்க, குழந்தைகள் ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு நலுங்கு மாவு பயன்படுத்தலாங்க. நலுங்கு மாவு சோப்பு பயன்படுத்தலாம், பட்டர் சோப்பு பயன்படுத்தலாம், முல்தானி மெட்டி சோப்பு பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான சோப்புகளை பயன்படுத்தலாம். அவங்களுக்கு நம்ம எவ்வளவுங்க பயன்படுத்த போறோம்? இந்த சோப்பு இருக்குன்னு வைங்க, இந்த ரெண்டு கையில எடுத்து ஒரு தடவை தேய்ச்சிங்கனாவே அவங்களுக்கு போதும். சரிங்க, அது உடம்பு வந்து மாய்ஸ்சரைசிங்க்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. மாய்ஸ்சரைசிங் இந்த கிரீம் போடலாமா அந்த கிரீம் போடலாமாங்கிறாங்க. எந்த கிரீமும் போட வேணாங்க, இந்த கிரீம் மட்டும் போட்டா போதுங்க. இது என்னன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. இதுல தான் நேச்சுரல் கிளிசரின் வந்து 9% 14% இருக்குதுங்க. இந்த தேங்காய் எண்ணெயை குழந்தைகளுக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க நம்ம அப்ளை பண்றோமோ அந்த அளவுக்கு அவங்க உடல் வந்து மிருதுவா இருக்குங்க, சாஃப்டா இருக்குங்க. கேரளாவில் பாருங்க, உணவுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறாங்க, உடலுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறாங்க, மேலையும் பூசுறாங்க. அதனால தாங்க அவங்க அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கிறாங்க. அதனால தான் நம்மளும் வந்து என்ன சொல்றோம்னா தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணுங்கிறது நம்மளுடைய குறிக்கோள். அதையே நீங்களும் பயன்படுத்தணும். சரிங்களா நேயர்களே? மீண்டும் இன்னொரு வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.